சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொள்ளாமற் பொய்கட்டேன் இற்றை பறைகொள்வான் என்று கோவிந்தான் எற்றைக்கு மேலில் பிறவிக்கும் தன்னோடு குற்றமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, பொதுவான ஜோதிட ரீதியான விஷயங்கள். உங்களோட என்ன திசாபுத்திகள் நடந்தால் எப்படி இருக்கும், ஜென்ரலான விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாம். அந்த வரிசையில சனி பகவான் உங்க ஜாதகத்துல வக்ரமா இருந்துச்சு அப்படின்னாக்கா, வா உங்களோட ஜோ ராசி கட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதுல சனி பகவான்னு போட்டு வா அப்படின்னு எழுதியிருப்பாங்க, இல்லைன்னா வக் அப்படின்னு இருக்கும், வக்ரம் அப்படின்னு அர்த்தம். அந்த சனி பகவான் வக்ரத்தில் இருந்தால் அந்த சனி பகவான் வக்ரத்தில் இருந்தால் முப்பது வருடம் முடிகிற வரைக்கும், ஒரு ஒரு இருபத்தி நாலு வயசுல இருக்காரு, இருபத்தஞ்சு வயசுல இருக்காரு, படிப்பெல்லாம் முடிச்சிட்டாரு, அவருக்கு வேலை விஷயமா முயற்சி பண்றோம் அல்லது ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம் அப்படின்னம்னாக்கா, அவரோட முப்பது வயது காலகட்டங்கள் வரைக்கும் தேவைக்கு தகுந்தாற் போல முதலீடுகள் போட்டு அந்த தொழில் செய்யறதுக்கு எவ்வளவு முதலீடு தேவையோ அதை மட்டும் போட்டு நீங்க வந்து தொழில் செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு முப்பது வயது வரை பெரிய முன்னேற்றங்கள் கிடைப்பதில் தடங்கல்கள் உண்டு. அதற்கு முன்கூட்டியே அதற்கு ஏற்ற அந்த வக்ர நிவர்த்தி ஆகும் அளவில் பரிகாரங்கள் செய்த நபர்களை தவிர மீதி நபர்களுக்கு வந்து அந்த முப்பது வருடம் முடியும் வரை பெரிய முன்னேற்றம் கிடைப்பதில் தடங்கல்கள் இருக்கும். அதனால முப்பது ஆண்டு வரும் வரை பெரிய முதலீடுகள்லாம் எதுவும் போட்டு மாட்டிக்க வேண்டாம். அதே போல பெரிய வேலைக்கு தான் போவேன், இந்த கம்பெனியில கிடைச்சாதான் போவேன் அப்படின்னு சொல்லி இந்த சனி வக்ரமாக இருக்கக்கூடிய நபர்கள் அதுவரை வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. கிடைச்ச வேலைக்கு அது வரைக்கும் போய் அந்த முப்பது வயது காலகட்டங்கள் தாண்டுற வரைக்கும் ஏதோ ஒரு கம்பெனிகளுக்கு கிடைக்கக்கூடிய பிளேஸ்மெண்ட் எங்கே கிடைக்குதோ அந்த இதுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து மாற்றம் பண்ணிக்கிறது சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதற்கு உண்டான வழிபாடுகளை செய்யும் நபர்களுக்கு அந்த வருடம் என்பது முன்கூட்டியே நமக்கு அந்த யோக நிலைகளை கொடுக்கும் அமைப்புங்கிறது கிடைக்கும். இது பாயிண்ட் நம்பர் ஒன்னு. என்ன, சனி பகவான் வக்ரமா இருந்தா உங்க ஜாதகத்துல சொல்லியிருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா மேச ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் ராகு பகவான் நின்று மேச ராசியில் கேது பகவான் யார் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் உடன் பிறந்தவர்களால், தன்னோட உடன் பிறப்பால் அல்லது தன்னுடைய நண்பர்களால் ஒரு கட்டாயம் வாழ்க்கையில் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அப்போ உடன் பிறந்தவர்களை நம்பி ஒரு முக்கியமான விஷயங்கள்ல அவங்கள நம்பி அந்த தொழிலில் இறங்குனாங்கன்னா கழுத்தறுத்துருவாங்க. சமயத்துல சமய சமயமா சமயம் பார்த்து அதை சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதனால அவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடும். அல்லது நண்பர்களாலும் ஏமாற்றங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு விடக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டு. அப்போ மேசத்துல கேது, உங்களுடைய ஜனன ஜாதகத்துல மேச ராசியில கேது, துலாம் ராசியில ராகு இருக்கக்கூடிய நபர்கள் இது சார்ந்த விஷயங்களில் மிக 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 கவனமாக இருப்பது சிறப்பு. அடுத்தது பாயிண்ட் நம்பர் த்ரீ, திருவோண நட்சத்திரம். மகர ராசி திருவோண நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னாக்கா, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நீர்வீழ்ச்சியில குளிச்சிட்டு இருக்காங்க. சில பசங்க வந்து விளையாட்டா அங்கிருந்து சறுக்கிட்டு வரக்கூடிய அமைப்பு. அந்த சறுக்கிக்கிட்டு வந்த பசங்க அங்க நின்று கொண்டிருந்த ஒரு பெண்மணியை போய் இடிச்சு தள்ளி தள்ளிடுறாங்க. அவங்க சம்பந்தம் இல்லாம ஒரு ஓரமா நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்க எங்கேயோ இருந்து அந்த நீர்ல அந்த பா பாறையில அப்படியே வழுக்கிட்டு வந்த பசங்க இந்த பெண்மணி மேல போய் இடிச்சு அந்த பெண்மணி தண்ணியில விழுந்து தண்ணியில போயிடுறாங்க. அப்போ அந்த நீரில் கண்டமாக கூடிய அமைப்பு யாருக்கு இருக்கிறது அப்படிங்கிறது பல விதிகள் உண்டு. தண்ணியில கண்டம் அப்படிங்கிறது யார் யாருக்கு இருக்குதுங்கிறதுக்கு பல விதிகள் உண்டு. பல்வேறு விதிகள் நம்ம நம்ம பல வீடியோக்கள் அங்கே கொடுத்துருக்கோம். அதுல இந்த விதி, திருவோணம் நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை அந்த வீட்டில் இருந்தால் அவர்களின் தாயாரின் வர்க்கத்தில் நீரில் கண்டமாகக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இது ஒண்ணு மட்டும்தான் ரூலுங்கிறது இல்லை, நீரில் கண்டமாகிறதுக்கு நிறைய ரூல்ஸ்கள் உண்டு. அப்ப திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த நீர்நிலைகளுக்கு செல்லும் போது ஒரு ஆற்றங்கரைக்கோ ஒரு டேமுக்கோ ஒரு ஃபால்ஸுக்கோ இது மாதிரி இடத்துக்கு போறப்போ, இல்லை ஒரு பரிசல்ல போறப்போ அந்த சேஃப்டி மெஷர்ஸ் கவர்மெண்ட் என்னென்ன சொல்லியிருக்கோ நீங்களும் அந்த சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி போகக்கூடிய வாய்ப்பு இருந்தால் போகணும். இல்லைன்னா ரிஸ்க் எடுத்து ஒரு போட்டிங் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த போட்டிங் போறது, அதே போல அந்த ஃபால்ஸில் வந்து அஜாக்கிரதையாக போய் குளிக்கிறது, இது எல்லாம் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு குழந்தை அந்த வீட்டில் இருந்துச்சுனாவே அவர்கள் கொஞ்சம் இந்த நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருந்து கொள்வது சிறப்பு.
ரைட்டு. அடுத்தது என்ன பாயிண்ட் அப்படின்னாக்கா, அவங்க வீட்டில் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கார், ஒரு காலேஜ் போறாரு, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட புதுசாக மிங்கிள் ஆகக்கூடிய சூழ்நிலையில ட்ரிங்க்ஸ் விஷயங்கள்ல மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட வேண்டிய நபர் அவர். அவர் ஒரு ஆண்களோ யார் யாராக இருந்தாலும் அந்த ட்ரிங்க்ஸ் போகக்கூடிய சூழல்ல இருக்கக்கூடிய நபர்கள், அந்த வயதுல இருக்கக்கூடிய நபர்கள் அது சார்ந்த ட்ரிங்க்ஸ் ஹாபிட் பழகி கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அது சம்பந்தப்பட்டு கவனமா இருக்கணும். சரி சார், இந்த நீர் சம்பந்தப்பட்ட கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்றவங்க என்ன சார் பண்ணணும் அப்படின்னாக்கா, அதற்கு பரிகாரமாக முடிகாணிக்கை கொடுக்கக்கூடிய இடங்களில் அந்த மொட்டை அடித்தவுடன் அந்த சந்தன தானம் என்பது நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் அந்த நீர்கண்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது நீங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்ப கவர்மெண்ட்ல முடிகாணிக்கை ஃப்ரீயாவே பண்றாங்க. அந்த இடத்துல வந்து நீங்க சந்தன வில்லைகள் வாங்கிட்டு போய் வச்சுட்டீங்கன்னா அந்த மொட்டை அடிச்சுக்கிட்டு தலைக்கு அந்த சந்தனம் தடவக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அல்லது பிசிக்கலா நீங்களே வந்து சில ஆலயங்களுக்கு சென்று இது போல மொட்டை அடிச்சுட்டு வரவங்களுக்கு அந்த சந்தனத்தை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறதும் இந்த நீர்கண்டத்திலிருந்து நமக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடிக்கடி ஏற்படுத்திக் கொள்வது சிறப்பு. ஒரே இடத்திலிருந்து இருப்பது ஒரு தொழில் அப்படின்னாலே வந்து ஒரு பயணமா இருக்கணும், இல்லை ஒரு இடம் மாத்திட்டு நடந்துட்டு வந்துட்டு ஒரு இடம் அந்த மாதிரி தொழில்களா இருக்கக்கூடியது இவர்களுக்கு ஒத்து வரும். ஒரே இடத்திலிருந்து செய்யக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஒத்து வராது. அடுத்தது, ஒரு திசா புத்தி உங்களுக்கு நடக்குது. அப்போ ஒரு திசா புத்தி நடக்கும்போது மேசத்திலிருந்து திசை நடத்தலாம், ரிஷபத்திலிருந்து திசை நடத்தலாம், மிதுனத்திலிருந்து திசை நடத்தலாம். இது போல பனிரெண்டு ராசிகளில் மீனம் வரைக்கும் எந்த வீட்டுல வேணும் என்றாலும் எந்த வீட்டுல இருந்து திசை நடத்தினாலும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு வீடை சொல்றேன். ஒரு மிதுனத்திலிருந்து ஒரு திசை நடக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு குரு பகவான் மகர ராசியிலோ அல்லது ரிஷப ராசியிலோ அல்லது சிம்ம ராசியிலோ அந்த குரு நின்றிருந்தா என்ன ரஸ் திசை வேணாலும் நடத்தலாம். மிதுனத்திலிருந்து நடத்தக்கூடிய திசை சூரியனா இருக்கலாம், சந்திர திசையா இருக்கலாம், செவ்வாய் திசையா இருக்கலாம், ராகு திசையா இருக்கலாம், குரு திசையா இருக்கலாம், சனி திசையா இருக்கலாம், புதன் திசையா இருக்கலாம், சுக்கிர திசையா இருக்கலாம், கேது திசையா இருக்கலாம், எந்த திசையா வேணாலும் இருக்கலாம்.
ஆனால் அந்த திசை நடத்தக்கூடிய கிரகம் உங்களுக்கு மிதுன ராசியில் நின்று நடத்தினால், குரு பகவான் சிம்மத்திலோ மகரத்திலோ ரிஷபத்திலோ இருந்தால் உங்களுடைய குழந்தைகள் வழியில் அந்த திசையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய வாரிசுகள் இந்த பீரியட்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த திசா காலங்களில் இருப்பதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது எந்த பீரியட்ல எக்ஸாக்டா பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கணிதம் பண்ணி அது நின்ன இதை பொறுத்து எடுக்க வேண்டிய அமைப்பு என்பது உண்டு. அந்த திசை முழுவதுமே இப்போ வந்து ஒரு சுக்கிர திசை நடந்துருது, அதுல இருபது வருஷமே நடக்குமா அப்படின்னாக்கா அதுதான் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது காலதேசம், இந்த காலங்களை கணிக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதை வந்து நம்ம முழு ஜாதகத்தை கணிதம் பண்ணி பார்த்தா தெரியும். ஆனாலும் இந்த மிதுனத்தில் ஒரு உதாரணத்துக்கு மிதுனம் சொன்னோம் இல்லை சார், இப்போ வந்து ஒரு தனுசு ராசியில நின்று ஒரு கிரகம் நடத்துது அப்படின்னாக்கா, இப்ப தனுசு ராசியிலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்துனுச்சு அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு விருச்சிகத்துல நின்றிருந்தாலோ அல்லது ரிஷபத்தில் நின்றிருந்தாலோ அல்லது கும்பத்தில் நின்றிருந்தாலோ உங்களுக்கு குழந்தைகள் வழியில கவனமா இருக்கணும். அதே போல இந்த தனுசு ராசியில நின்று ஒரு திசை நடத்துது அப்படின்னா நீங்கள் ஆடி மாதம் பிறந்திருந்தாலும் மாசி மாதம் பிறந்திருந்தாலும் கார்த்திகை மாதம் பிறந்திருந்தாலும் வைகாசி மாதம் பிறந்திருந்தாலும் உங்களது வாரிசுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சூரிய திசை தனுசு ராசியில நின்று நடக்குது அப்படி அப்படின்னாக்கா உங்களுக்கு குரு பகவான் அந்த மேற்சொன்ன கும்பராசியிலோ ரிஷபராசியிலோ கடகராசியிலோ இருந்தால் பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு சந்திர திசை நடத்து நடக்குது சார், தனுசு ராசியில நின்று சந்திர திசை நடக்குது அப்படின்னா நீங்கள் பிறந்த மாதம் மாசி மாதமாகவோ ஆடி மாதமாகவோ கார்த்திகை மாதமாகவோ வைகாசி மாதமாகவோ இருந்தால் அந்த சந்திர திசை காலகட்டத்தில் கட்டாயம் உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனத்துடன் அணுகிக் கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்த பாயிண்ட், அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா ஜென்ரலா சளி தொந்தரவு. சரி, எதுவுமே பண்றது இல்லை, ஆனா உடன் பிறந்தவர் மாதிரி சளி தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மீன லக்னம், கடக லக்னம், விருச்சிக லக்னம்.
இந்த மேற்சொன்ன மூன்று லக்ன நபர்களுக்கு சளி தொந்தரவு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சில குழந்தைகளுக்கு வந்து சார் என் குழந்தை வந்து சரியா இன்னும் பேச மாட்டேங்குது, அதாவது பேசுறான், அவன் பேசுறது தெளிவான உச்சரிப்பு இல்லை, புரிய மாட்டேங்குது, உச்சரிப்புகள் தெளிவாக இல்லாமல் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், உங்க குழந்தை இந்த இதுல பேச்சு குறைபாடு ஏதாவது வந்து உச்சரிப்பு தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருந்தால் இக்குறையை நிவர்த்தி செய்ய என்ன பண்ணணும் அப்படின்னா, வரக்கூடிய முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐப்பசி மாசம் பதிமூணாம் தேதி முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை அகத்திக்கீரை நல்ல கீரையா வாங்கிக்கோங்க. அந்த அகத்திக்கீரையை சமைத்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு அதை வந்து அந்த உச்சரிப்பு தெளிவில்லாமல் பேசக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுத்து வர வேண்டும். நல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு இறை நம்பிக்கையுடன் தொடர்ந்து இவ்வாறு செய்து வர வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான நாளை கொடுத்திருக்கிறேன். வரக்கூடிய மாதங்களிலும் இது போன்ற நாட்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ அந்த முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அகத்திக்கீரையை உணவில் சமைத்து அதை உணவில் பிசைந்து அதை வந்து அந்த ஒரு இறை நம்பிக்கையோட இறை வேண்டுதலோட குழந்தைகளுக்கு கொடுத்துவாங்க. நல்ல பேச்சு தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும். நல்லபடியாக மேற்சொன்ன விஷயங்களை உங்களுடைய ஜாதகத்தில் ஒப்பிட்டு பார்த்து அந்த அமைப்பு இருந்தால் அதற்கு ஏற்ப முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட்டு கொள்வதும், அந்த பரிகாரங்களை வழிபாட்டு பரிகாரங்களை செய்து கொள்வதும். இப்ப சொன்ன பரிகாரம்லாம் ஒன்றும் லட்ச ரூபா செலவாகக்கூடிய பரிகாரங்கள் இல்லை. ஆனா பல லட்சங்கள் செலவு செய்யக்கூடிய பலனை எளிதில் பெற்றுத்தரக்கூடிய மிக அற்புதமான எளிய பரிகாரங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எனவே இதனை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய முன்னோர்களை நினைத்து முன்னோர்களின் ஆசி இதற்கு நல்ல விதத்தில் பயன்பட கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.